ரெண்டு நாள்ல போட்டியை வச்சுட்டு ஒரு பிள்ளைகளும் வீட்டுக்கு பிராக்டிஸ்க்கே வரலம்மா. இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எல்லாம் எப்படி மெத்தனமா வீட்டுல இருக்குன்னு பாருங்க. பாரு, உங்க எல்லாரும் இந்த தடவை மழையில தான் பிடிச்சி வச்சு நின்னு பாட்டு பிராக்டிஸ் தாரேன்.
ஏடி உஜாலா, எங்கடி போற அவசரமா கிளம்பி? லேய், நெட்டவள்ளி அக்கா பாட்டு பிராக்டிஸ்க்கு வர சொன்னவல்ல, அதான் போயிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி கூறு கெட்டவள. ஏடி, என்ன மழை வருது? இந்த மழையில எல்லாம் போட்டி எல்லாம் வைக்கவே மாட்டாவ. எப்படியும் ஒரு வாரம் கேன்சல் பண்ணி அடுத்த வாரம் தான் வைக்க போறாவ. சும்மா இருப்பியா? நெட்டவள்ளி அக்கா இல்லைன்னா நம்மள தேடி வந்திருப்பாவ. அவியால தான் காணவே இல்லையே. ஆ, வாட்டி பஜ்ஜி எல்லாம் சுட்டு அழகா தும்போம். என்ன மழையா இருக்கு. எங்க அம்மிட்ட நான் பாட்டு பிராக்டிஸ் போறேன்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு வந்தேன். எங்க அம்மா வேற எங்கேயும் போக கூடாது, ஒழுங்கா பாட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கணும்னு சொன்னாவ. அப்போ இவ ஒரு நாளும் ஒரு இடமும் போக மாட்டா. வாட்டி பஜ்ஜி வாங்கு, நான் பைசா தரேன். பாட்டி, எனக்கு சுட்டு மட்டும் தாட்டி. எங்க அம்மா கேட்டாக்கி? உங்க அம்மா கேட்டா ஒன்னோ ரெண்டோ குடுக்கலாம். ஏன் ஒத்தைக்கெல்லாம் நான் தின்ன மாட்டேன். அது ஒண்ணும் கேட்கல. பாட்டு பிராக்டிஸ்க்கு ஏன் போவே இல்லைன்னு எங்க அம்மா கேட்டா என்ன செய்யுது? லீவ் விட்டாவன்னு சொல்லு. இதெல்லாம் ஒரு காரணமாட்டி. சரி வா போவோம். ஒரு நிமிஷம் இரு, நான் கடையில போய் இந்த பஜ்ஜி மாவெல்லாம் வாங்கிட்டு வரேன். பஜ்ஜிக்கு பஜ்ஜி மாவு வாங்குக்கா இல்ல கடலை மாவு வாங்கி கொடுக்கக்கா? இந்த குட்டிகிட்டே கேப்போம். ஏடி, ஏடி, பஜ்ஜிக்கு எந்த மாவுட்டி வாங்குக்கு? நல்லா திங்கிறதுக்கு மட்டும் தெரியும் உனக்கு, பஜ்ஜிக்கு என்ன மாவு வாங்கணும்னு தெரியாதா? சொல்லுடி, எனக்கு எல்லா மாவும் தெரியும், சொல்லு. கடலை மாவு வாங்கிட்டு வால. ஏடி, கடலை மாவு வாங்கினாக்கி இந்த மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு நம்ம தனித்தனியா தான் போட்டு மிக்ஸ் பண்ணணும். பஜ்ஜி மாவுனா எல்லாம் அதிலே மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சும்மா எடுத்து பிச்சோமா, அப்படியே ஒரு பாத்திரத்துல தட்டுனோமா, எழுபல தண்ணியை ஊத்தி தோசை மாவு மாதிரி கலக்கணுமா, முக்கி போட்டு பொரிச்சு எடுத்தோமான்னு இருக்கும்டி. எனக்கும் தெரியும், அதெல்லாம் போட்டு செய்யலாம். பஜ்ஜி மாவுல பஜ்ஜி மட்டும் தானே செய்ய முடியும். ஆமா, வேற என்ன கேட்டேன்? நான் பஜ்ஜி தானே கேட்டேன். கடலை மாவுனாக்கி நிறைய இருக்கும்ல, நம்ம கொஞ்சம் எடுத்து உள்ளி வடை போட்டுக்கிடலாம். அப்புறம் கொஞ்சம் எடுத்து அப்படி நம்ம தேவையானதெல்லாம் செய்துக்கிடலாம். இந்த காரச்சேவ் செய்யலாம், சீவல் செய்யலாம், என்னதெல்லாம் செய்யலாம், பக்கோடா செய்யலாம். அதனால கடலை மாவே வாங்கிட்டு வால. ஏம்பல எப்படி இருக்கா? குட்டி சொல்லி ஐடியாவும் நல்லா தான் இருக்குது. சரி இடி, நான் வாங்கிட்டு வந்தா செய்து தருவாளா? நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம், வா வாங்கிட்டு வா. சரி, போயிட்டு வரேன். மறக்காம பஜ்ஜி மிளகா, வாழைக்காய், அப்புறம் அந்த பப்படம் எல்லாம் வாங்கிட்டு வா. நான் பிரெட் வாங்கிட்டு, எனக்கு பிரெட் பஜ்ஜி போட்டுதா. இல்ல, நான் ஒத்தைக்கு போட்டு தரணும். நீ வந்து இருந்து செய்தாதான் தருவேன், இல்லைன்னா எனக்கு மட்டும்தான். எவ்வளவு கரெக்டா இருக்கு இந்த குட்டி. ஐயோ நெட்டவள்ளி நெட்டவள்ளி அத்தை தேடுவாவளா இப்போ. இது உஜாலா தானே? ஆமா ஆமா, உஜாலா தான். ஏட்டி, எதுக்குட்டி உங்க தங்கச்சி இங்க நிக்கியா? நம்மளுக்கு முந்தியே போனா நம்மள பத்தி போட்டு கொடுப்பான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இங்க நிக்கியா? இவ என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. நேரம் மட்டும் கிளம்பி போய் உங்க எல்லாரையும் நான் மாட்டி விட போறேன்னு சொல்லிட்டு வந்தா. ஒருவேளை லீவ் விட்டுருப்பாவளோ? அவள்கிட்டயே கேப்போம். விஜய், எருமை மாடு, யாராவது பாத்துற போறப்ப போய் நெட்டவள்ளி அத்தைகிட்ட சொல்லி கொடுத்துருவ. சீக்கிரம் வால. ஏய், ஏதோ சம்திங் ராங். ஒளிச்சு நின்னு பாப்போம். வாங்க வாங்க. ஏட்டி வா, யாரும் பார்க்காத முன்ன போயிருவோம். சரி சரி, போ, ஓடியா வா. இந்தால போமா? லூசு, அந்தால போவாத, இங்கோடி வா. சரி போ. நல்ல வேளை யாரும் பார்க்கல. பாத்தியாட்டி பூமாரி, உன் தங்கச்சியும் அந்த மாடும் எங்கேயோ போகுது. இப்பவே எங்க அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்து இவ எங்க போறவன்னு நான் பார்க்க போறேன். லூசு பூமாரி. ஏன்டி மக்கா, நம்ம காலேஜ்ல எனக்கு தாண்டி ஃபர்ஸ்ட் மார்க். அப்புறம் ஏன்டி என்ன லூசு பூமாரின்னு சொல்ல? இப்படிதான் நீ அன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு முன்னால எல்லாம் வச்சு லூசு பூமாரின்னு சொல்ல போய் கிளாஸ்ல நிறைய பையனுவெல்லாம் கேட்டுட்டானுவ தெரியுமா? அப்புறம் என்ன பார்க்கும்போதெல்லாம் ஒரு சைஸா பார்க்காவ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்படி கூப்பிடாத அபி. பின்ன அவி ரெண்டரை எங்கேயோ ஓடி போறாவ. நீ என்னன்னாக்கி எங்கேயோ போய் உங்க அம்மையை கூட்டிட்டு வரேன்னு சொல்ல. வா, பின்னாலே போய் எங்க போறான்னு பாப்போம். ஆமால, வா போவோம். எவ்வளவு கொழுப்பு இருந்தா அந்த பிள்ளைகள் இந்த வேலையை காட்டும். இது எங்க போறாவன்னு பார்த்து கையும் களவுமா பிடிச்சே ஆகணும். ஐயோ, அபி சுபி கண்ணுலயா இவ மாட்டணும். நீ எப்ப பார்த்தாலும் இதை சொல்லி சொல்லி நடப்பாளே. வாட்டி நிக்காத. வீட்டு தானே மக்கா இருக்கே. அக்கா, அர்ஜென்டா வீடு வரைக்கும் போகணும், போயிட்டு வந்துடட்டா? அப்புறம் எப்படி உன் தங்கச்சியை கண்டுபிடிக்கிறது? போ, விடவே மாட்டாளுவ. லே, உங்க வீட்ல உங்க அம்மா இருக்கும்ல, என்ன ஏம்பல கூட்டிட்டு வந்தா? எங்க அம்மா வீட்ல இல்ல, தாத்தாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போயிருக்கு. சரி சரி, அப்ப செய்வோம் வா.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
வள்ளி வா, வீட்டுக்குள்ளதான் இருக்கேன்.
ஏ லட்சுமி அக்கா, திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு சொன்னேன்ல, ஏன் ரெண்டு பிள்ளைகளையும் விடாம வச்சிருக்கிறிய? விடுங்க அக்கா, பிள்ளைகள பாட்டு பிராக்டிஸுக்கு கூட்டிட்டு போறேன்.
வள்ளி, அப்பவே பிள்ளைகள் ரெண்டும் பாட்டு பிராக்டிஸ்க்கு வந்தாச்சு. இப்ப வந்து நீ இங்க கேக்கா? உன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், போய் தேடு போ.
என்னக்கா சொல்லுதிய? என் வீட்டுல இருந்தானே வாரேன். வார வழியிலேயே உங்க பிள்ளைகள ஒன்றும் பார்க்கலையே.
என்ன வள்ளி சொல்லியா? பிள்ளைகள காணலையா? என்ன வாரேன்.
இந்த பிள்ளைகள காம்படிஷன்ல கொண்டு போய் பாட வைக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆவிருவேம்மா.
ஏய், உண்மையிலேயே நீ பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்தியால? சும்மா உட்காந்துக்க, நான் பஜ்ஜி மாவெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். தின்னதுக்குன்னு வந்தவ தானே நீ. போட்டி அப்புறம். காட்டு, பஜ்ஜி மாவு காட்டு. என்ன பாரு, இந்த பஜ்ஜி மாவுல செய்தா நல்லா இருக்கும். நான் என்னல சொன்னேன்? கடலை மாவு வாங்கிட்டு வா, மற்றதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணி தரேன்னு சொன்னேன்ல. நீ மிக்ஸ் பண்ற அழகு தான் எனக்கு தெரியுமே. நீ உட்கார்ந்து தின்ன வந்தவ தானே, உட்கார்ந்தே இரு.
உன்னை நம்பி நான் எந்த காரியத்திலும் இறங்க முடியாது டி. ஏன் நீ உங்க வீட்ல உள்ள அடுப்பெல்லாம் என்ன பத்த வைக்கவே தெரியாது. எங்க வீடுனா சொல்லு, விறகடுப்பு என்ன அழகா நான் பத்த வைப்பேன் தெரியுமா? இன்னும் செய்யல, வேற சப்போர்ட் நான் பண்ணுவேன். வேற சப்போர்ட் நல்லா பண்ணுனா. இந்த வாழைக்காய் எடுத்துட்டு வா. எடுபடி வேலைக்கு தான் நம்மள கூப்பிட்டுருக்கான். இல்ல, நான் உன்கிட்ட பஜ்ஜி செய்யறதுக்கு பிரெட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன்ல. ஐயே, ஒன்னொன்னா தான் செய்ய முடியும். முதல்ல வாழைக்காய் பஜ்ஜியே போடுவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்தாதான் நல்லா இருக்கும். நீ எங்கேயும் போகாத, இங்கேயே நில்லு. நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்க தான் நிப்பேன். வாழைக்காயை கட் பண்ணி தரியா? எப்படி மக்கா கட் பண்ணணும்? எனக்கு கட் பண்ண தெரியாதே. எல்லாம் என் நேரம். கொண்டா, நானே கட் பண்ணி. நல்லா அழகா ஒல்லியா கட் பண்ணு. சீக்கிரம் செய்யல, எவ்வளவு நேரம்? ஏய், வாசனை தூக்குது மக்கா, சீக்கிரம் எடுத்து தா. அதான் வாழைக்காய் வெட்ட தெரியாதுல்ல உனக்கு, போ இரு. அதான் பிரெட் பஜ்ஜி போட்டுட்டால. சும்மா பிரெட் இந்த மாவுல முக்கி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும்? தால சீக்கிரம். வெந்தாச்சு தா, ஒன்னாவது நான் டேஸ்ட் பாக்கேன் தா. வாழைக்காயில வெட்டி கொண்டு வா. எல்லாம் செய்து வச்ச பிறகு தான் தொடணும். முதல்ல எல்லாம் தின்னக்கூடாது. ஒன்னே ஒண்ணு தால. உப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பாக்கேன். மாவு மிக்ஸ்ல உப்பெல்லாம் சரியா தான் இருக்கும். நீ போ, நீ எல்லாம் இரு. நான் எல்லாம் செய்து முடிச்சு இந்த தட்டுல வச்ச பிறகுதான் கைய வைக்கணும். இல்லாம நீ வச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிருவேன். போ, பயலுக்கு வர கோவத்தை பாரு. வாழைக்காய் வெட்ட தெரியாதா? இவ பெய் இவ கணக்கா இருந்துகிட்டு நம்மள்ட்ட ரூல்ஸ் காட்டிட்டு இருக்கா. வாழைக்காய் எடு. உன் பின்னால தானே இருக்கு இடம், அதுக்கு ஒரு ஆள் வேணும். இல்ல என் நேரம் டி. என்ன வாசனையா இருக்கும் இல்லை? ஒன்னே ஒண்ணு எடுக்கேன்ல. ஐயோ, முறிச்சு கூட ஒண்ணும் எடுக்க கூடாது. இருட்டி சும்மா. ஏய், இங்க வந்து பாருங்க டி. டி பூமாரி, உன் தங்கச்சி உன் தம்பி என்ன வேலை பார்க்காவன்னு வந்து பாரு. டி, பாட்டு பிராக்டிஸ் போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து பஜ்ஜியா சுட்டுட்டு இருக்கிறிய. எக்கா, பாட்டு பிராக்டிஸ்க்கு அங்க லீவா? மழை இல்ல லீவா? ஆனா எல்லாரும் உங்களை தேடி வாராவ. ஐயோ, தேடி வாராவளோ? அம்மையும் வருவா. அதான் நான் முதல்ல வரலன்னு சொன்னேன். நான் பண்டெல்லாம் கறி சீக்கிரம் எடுல. ஐயோ, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. அக்கா, நான் பாட்டு பிராக்டிஸ்க்கு தாண்டி வந்துட்டு இருந்தேன். இவன் தாண்டி பஜ்ஜி செய்வோன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்தான்னு சொல்லாதட்டி அம்மிட்ட. ஆமாக்கா, சொல்லாதுங்கக்கா. உங்களுக்கு வேணா பஜ்ஜி எடுத்து சாப்பிடுங்க. எக்கா, சொல்லிடாதுங்க டி. எல்லாரும் இங்க நீ வந்தா என்ன செய்யுது? யார் செய்தா எப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுது? அக்கா, நான் கேட்டேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்து தந்தேன்னு சொல்லுங்கக்கா. சரி, அப்படி நான் அந்த பஜ்ஜி எல்லாம் கத்தா உஜாலா குடுட்டி. கண்ணாருங்க, நாங்க இதுவரை ஒண்ணுமே சாப்பிடலக்கா. ஏக்கா, ஆளுக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் எடுங்கட்டி. அத நாங்க பாத்துக்கிடலாம். அண்ணா இருக்குல்ல மிளகா பஜ்ஜி, அதை இங்க எடுத்து வை. அங்க எதுக்கு ஒளிச்சு வச்சிருக்கிறிய? அக்கா தாரேங்க, அது ரொம்ப எரிப்புட்டி. எடு, எரிப்பா இல்லையான்னு நாங்க பார்க்கலாம். பரவாயில்லையே, நல்ல அழகா பஜ்ஜி சுட்டிருக்காள உன் தங்கச்சி. உன் தங்கச்சி அவ எங்க சுட்டா? சுட்டதெல்லாம் நான். அவ சும்மா இருக்கதான் செய்தா. ஒரு வாழைக்காய் கூட வெட்டி தரல அந்த குட்டி. சரி மக்கா, நம்ம இனி கிளம்புவோம் மாட்டி. கிளம்புவோமா? ஏ பூமாரி, நீ வேணா கிளம்பு. ஏன் உன் தங்கச்சி மாட்டிடுவான்னு பயந்துட்டா இருக்கா?
தாரோன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு எங்களை மாட்டி விட போறிய? சரி, நம்ம எல்லாம் தின்னுவோம். ஏக்கா, மாட்டி விடாதுங்க டி. ஏக்கா, ஏக்கா, நீங்க செய்தின்னு சொல்லுவீங்களா? சொல்லலாம், சொல்லலாம். பாத்தியால, ஒரே ஒரு பஜ்ஜி தாலேன்னு கேட்டேன், தந்தியால. இப்ப மொத்த பஜ்ஜி இவ்வளவு காலி பண்ணிடுவாளோ போல இருக்கு.
லே விஜய், ஏ விஜய்.
டி, மலரே, மலரே. ஐயோ, எங்க அம்மைக்கு சவுண்ட் கேக்குது. நம்ம பாட்டு பிராக்டிஸ் போகலன்னு நெட்டவள்ளி அத்தை நம்ம அம்மைய கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஓடு, ஓடு, பஜ்ஜி எடுத்துட்டு வா, போ. நீங்க ஏன் பயந்து ஓடுறீங்க? உங்களை கண்டுபிடிக்க வேண்டியது நாங்க இங்க வந்தோம். போட்டி அப்புறம். என்னடி இவ்வளவு? ஏடி, நெட்டவள்ளி அத்தையும் உங்க அம்மையும் தேடி வாராவன்னு நம்மள ஏமாத்தியாட்டி எல்லாத்தையும் கொண்டு போனாளுவ. ஒண்ணே ஒண்ணு கேட்டேன், தந்தியால. எல்லாத்தையும் இவ்வளோட்ட கொடுத்துக்கிட்டு இப்ப பாரு, ஏமாந்து போய் நிக்கியோம். ஆமாட்டி, நானே வீட்ல எங்க அம்மாட்ட செய்து கேட்டிருந்தா எங்க அம்மா எவ்வளவு வேணாலும் செய்து தந்திருக்கும். உன்னைய நம்பி கூட்டிட்டு வந்தேன் பாரு, உன்னை கூட்டிட்டு வந்தனாலதான் இவ்வளவு எல்லாம் சேர்ந்து வந்தாளுவ. இப்ப என்ன மேலயே பழி போட அப்பா, எங்க அம்மாட்ட சொல்லிடுக்கே வா. Eddy, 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 please D, சொல்லி கொடுக்காத டி. எடி, முதல்ல கண்ணை தொடச்சிட்டு பாட்டி. பிறகு ஏதோ நான் இங்க நின்னுட்டு உன்னை அழ வச்சேன்னு வரோம். சரி, கண்ணை தொடச்சிட்டு போறேன், வா.